Welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காய சாகுபடியில் நுனிக்கருகல் நோயை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், ஆனாலும் இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நுனிக்கருகல் நோயை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது பெரிய இஷ்யூவாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க சின்ன வெங்காய சாகுபடியில் நுனிக்கருகல் நோயை வந்து கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு விவசாயிகள் கேட்டிருந்ததுனால என்ன மாதிரி முறைகளை கையாளுறது மூலமாக கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்கணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன். இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to your welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார், YouTube vivasayi சேனலோட டெக்னிக்கல் டீம்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் சின்ன வெங்காய சாகுபடியில் ஏற்படக்கூடிய நுனிக்கருகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா வெங்காயம் வச்சதுலேருந்து மொதல் ஒரு பத்து டு பதினஞ்சு நாட்களில் ஆரம்பிக்கிற இந்த நுனிக்கருகல் நோய் கடைசியாக கோழிக்கால் நோய் அப்படிங்கிற பேரில், ஸ்மட் டிசீஸுங்கிற பேரில் ஐம்பத்தஞ்சு டு அறுபது நாள் பிடுங்கிறதுக்கு ஒரு வாரம் இருக்க வரைக்குமே இந்த பூஞ்சா நோய்களோட தாக்கம் அப்படிங்கிறது சின்ன வெங்காய சாகுபடியில் இருக்கிறது நிதர்சனமான உண்மை தான். நம்ம விவசாயிகள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இன்றைக்கி பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த நுனிக்கருகல் நோய் அப்படிங்கிறது பதினஞ்சு நாள் ஆரம்பிக்கிறது முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே அதிகப்படியான இதெல்லாமே தலைகள் எல்லாமே வந்து படிஞ்சிருது. கால் பிரிகிற நேரத்தில் வந்து தலைகள் வந்து ரொம்ப மஞ்சள் பல் படித்து ஒரு மாதிரி சொல்லிக்கிற அளவுக்கு வந்து மகசூல் நோக்கி போக மாட்டுது அப்படின்னு சொல்லி விவசாயிகள் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறது நம்மளால் உணர முடியுது. ஏன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட விவசாயிகள் பயணிக்கிறாங்க. டெய்லி குறைஞ்ச ஒரு பதினஞ்சு இருபது பேராவது வெவ்வேறு குரூப்பில் இந்த மாதிரி விஷயங்களை போஸ்ட் பண்ணும்பொழுது நம்மளால இப்போ உணர முடியுது, சரி ஓகே மார்க்கெட்டில் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத உணர முடியுது. ஸோ இதுலேருந்து நான் என்ன சொல்லிக் கொடுக்க ஆசைப்பட்றேன் அப்படின்னா, வழக்கமாக வந்து நம்ம என்ன படிப்பாங்கன்னா ஒன்று ஜிங்க் செவன்ட்டி எயிட் அடிப்பாங்க, இசட் செவன்ட்டி எயிட் அடிப்பாங்க, இல்லை வந்து பார்த்திங்கன்னா வந்து இது கார்பன்டசி ப்ளஸ் மேங்கஸும் போவாங்க, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஆண்ட்ரகால் போவாங்க. இது மாதிரி பேசிக்காக தான் நம்ம ஆளுங்க போய் பழக்கம் இருக்குது. டைத்தென் போவாங்க, எம் ஃபார்ட்டி ஃபைவ் போவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய பேசிக் மருந்துகளே தான் போய் அடித்தாவே கண்ட்ரோலில் இருந்ததெல்லாம் இன்றைக்கி பெருசாக கண்ட்ரோலுக்கு வரல. என்ன ரீசன் அப்படின்னா இங்கே வந்து விதைக்காயை பொறுத்த வரைக்கும் நம்ம சூஸ் பண்ணுறதுல தான் வந்து மேட்டர் இருக்குது. ஸோ ஒரு தாவரம் வளரும் பொழுது டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஊஞ்சா நோய்களோ பாக்டீரியா நோய்களோ அந்த வளரும்போது அந்த பருவத்தை தாக்கியிருந்துன்னா அந்த விதையில் வந்து கண்டிப்பாக அதோட தாக்கம் அப்படிங்கிறது இருக்கும். அப்போது விதை நேர்த்தி பண்ணுறதுல எந்த அளவுக்கு நம்ம எஃபெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தாண்டி இருக்குது. ஸோ இப்போல்லாம் என்ன தான் விதை நேர்த்தியே பண்ணாலுமே பத்து நாளுக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக பூஞ்சா நோய்கள் வர ஆரம்பிச்சிருது. ஏன் அப்படின்னா விதை நேர்த்திகள் பண்ணக்கூடிய முறைகளை நம்ம ராங்காக நிறையா பண்ணுறோம். ஸோ விதை நேர்த்தி பண்ணுறதுக்கு சரியான முறைகள் இருக்குது, அதெல்லாம் நம்ம சரியாக பண்ணாததுனால ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா வந்து நடவு நட்டதுக்கு அப்புறமா வந்து அதிகப்படியான நைட்ரஜன் ஃபெர்டிலைசர்ஸை போட்டுடுறோம். இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா பக்கத்துலேயே நோய்வாய்ப்படக்கூடிய, அதாவது ஆல்ரெடி டிசீஸ் அப்போது மண்ணை வந்து ரொம்ப ஃப்ரீயாக விடாமல், ஸோ மண்ணை ஒரு பயிர் முடிஞ்ச உடனே உடனே ஒட்டி கரையேற்றி ப திருப்பி அடுத்த பயிர் வைக்கிறது, இந்த மாதிரிலாம் மண்ணை காற்று எப்படி சொல்கிறதுனா நீர் கா காற்று air soil air soil water soil டெம்பரேச்சர்லாம் நிறைய கான்செப்ட் உண்டு. அப்போது மண்ணுக்கு காற்றோட்டம் இல்லாமல் டக்கு டக்குன்னு உழவு உழவு பயிர் வைக்கிறது மூலமாக மண்ணில் பார்த்தீங்கன்னா அந்த பூஞ்சானங்களோட இது ஆட்டோமேட்டிக்காகவே மண்ணில் தேங்க ஆரம்பிச்சிடுது. அது மூலமாகவும் இந்த நோய் வருது. ஸோ இதெல்லாம் தான் வந்து உங்கள் காட்டுக்கு இந்த பர்டிகுலர் வெங்காய பயிருக்கு இந்த மாதிரி ப பனிக்கருகள் நுனிக்கருகள்லாம் வரதுக்கான காரணம். பொதுவாக இதெல்லாம் முன்னாடி எப்போ வரும் அப்படின்னா புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி படத்தை வைக்கும் பொழுது தான் ரொம்ப அதிகமாக வரும். ஸோ இந்த மாதிரி ஜூன் ஜூலைலாம் வந்து பெருசாக இந்த மாதிரிலாம் புழு வந்ததா புழு அதிகமாக வரும். இந்த மாதிரிலாம் வந்து நம்ம கருகள் வந்ததா நுனிக்கருகள் வந்ததா வந்து சரித்திரமே இல்லை. லைட்டாக வரும், வந்தாலும் நம்ம நார்மலாக காண்டாஃப் கொடுத்தாலே சரியாக போயிடும். இன்றைக்கெலாம் வந்து எக்ஸ்ட்ரீமாக மருந்தடிக்க வேண்டிய கட்டாயம் தள்ளப்பட்டுருச்சு. என்ன ரீசன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இந்த விதைக்காரனையும் ஒரு காரணமாக இருக்குது, நான் சொன்ன மற்ற ஃபேக்டரும் காரணமாக இருக்குது, கிளைமேட் ஒரு காரணமாக இருக்குது. சரி ஓகே வந்துருச்சு, இது எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? சும்மா மருந்தடிக்கிறோம் அதெல்லாம் தாண்டி எங்கேருந்து வந்தது, எப்படி மூலாதாரங்களை கண்டுபிடிச்சா தான் அதை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிறதுல தான் Youtube vivasayi என்றைக்குமே நம்ம கவனம் செலுத்துவோம். அதனால தான் இவ்வளோ தெளிவாக ஒரு டீட்டெயில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இது வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் பதினஞ்சு இருபது நாளாக இருந்தால் எடுத்தோடனே ஜோல் போயிடுங்க. நான் வழக்கமாக வந்து ஜிம்மு ஜிப்பு நெப்பில் தான் உங்களை ஆரம்பிக்க சொல்லுவேன். இந்த டைமில் நீங்கள் எடுத்தோடனே ஜோல் போயிருங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த எக்ஸோகோனசோல் இருக்கு இல்லையா, நம்ம காண்டாஃப் காண்டாஃப் ப்ளஸ்ஸு இசட்சிஎஸ்சின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த காண்டாஃப் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு மூணு மில்லி எடுத்தோடனே போங்க. அது கூட தேவைப்பட்டால் சிஓசி காப்ராஸ் கோட் இல்லைன்னா மெட்ராசில் மேங்கோசோப் ரெண்டில் ஏதோ ஒன்று ஒன்று சைமாசில் மேங்கோசோப் போகலாம், இல்லை மெட்ராசில் மேங்கோசோப் போகலாம், இல்லை சிஓசி காப்ராஸ் போகலாம். இந்த மூணில் ஏதோ ஒன்று லிட்டருக்கு மூணு கிராம் வரைக்கும் அதிகபட்சம் சேர்த்துக்கலாம். இந்த க காண்டாஃபோ காண்டாஃப் ப்ளஸோ ஏதோ ஒன்று நீங்கள் வச்சுக்கலாம். இந்த ஹெக்ஸோகோனசோலை லிட்டருக்கு ரெண்டு டு மூணு மில்லி இது ரெண்டையும் சேர்த்து முதல் ரவுண்டு போயிடுங்க. ஸோ இதில் ஓரளவுக்கு நல்ல கண்ட்ரோல் இருக்கும். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த ஹெக்ஸகோனசோல் வந்து லிட்டருக்கு நாலு மில்லியாக போய்கிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரொபிகோனசோல் லிட்டருக்கு ரெண்டு மில்லி இதை நீங்கள் கொடுத்தா ஓரளவுக்கு நல்ல கண்ட்ரோல் இருக்கும். இப்போது நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போகும்பொழுது ப்ரொபிகோனசோலும் ஹெக்ஸகோனசோலும் ஈச் மூணு மூணு மில்லி கலந்து நீங்கள் ஸ்ப்ரே கொடுக்கறது மூலமாக வந்து நல்ல கண்ட்ரோல் இருக்க முடியும். அப் டு ஒரு தேர்ட்டி ஃபைவ் டேஸ் வரைக்கும் இந்த கண்ட்ரோல் நல்லாவே இருக்கும். சப்போஸ் இந்த ஜோல் சேர்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் ஜிம்மு ஜிப் ஏதாவது நீங்கள் கார்பனசிமோ மேங்கோசெஃபோ இல்லை வந்து மெட்டலாக்சிலோ அந்த மாதிரி இந்த ஜோல் குரூப் வந்ததுக்கு முன் முன்னாடி வந்து நீங்கள் ஜிம்மு ஜிப் நெப் சேர்க்கலாம். ஜோல் குரூப் வந்ததுக்கப்புறம் இப்போ நீங்கள் காண்டாஃபையும் ப்ளஸ் வந்து ப்ரொபிகோனசோல் சொல்கிறோம் இல்லையா நம்ம டில் டெக்னிக்கு, இதை சேர்க்கும் பொழுது நீங்கள் ஏதாவது சின்ன ப்ராடக்ட் மைனர் இன்ஃபெக்ஷன் இருக்கக்கூடிய மைனர் பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய சேர்த்துக்கும் பொழுது திருப்பி வந்து இது கண்டினியூ ஆகிறது வாய்ப்பு அதிகம். ஸோ முதல்ல வந்து ஜிம்மு ஜிப்பு நெப்பில் இருக்கக்கூடிய ஏதோ ஒன்று சைமலாசில் மேங்கோசப்போ மெட்டலாக்சில் மேங்கோசப்போ அது கூட ஒரு எக்ஸோகோனசோல் சேர்த்துக்கோங்க. அடுத்த ரவுண்டு எக்ஸோகோனசோல் வித் பெப்பிகோனசோல் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு ரவுண்டில் நீங்கள் மருந்து அடிக்கும் பொழுது நல்ல கண்ட்ரோல் இருக்கும். இல்லை என் பயிர் வந்து இருபத்தி நாலு மேலே ஆச்சு, நான் மேலே அடிக்கிறேன் பட் இருந்தாலும் எனக்கு கீழே இருக்க கண்ட்ரோல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து நம்ம வழக்கமாக சொல்லிக் கொடுக்குறது தான் அமோனியம் சல்பேட். பர்டிகுலராக பார்த்தோம் அப்படின்னா வந்து இங்கே கே ப்ளஸ் எஸ்ல வந்து சொலு ஏஎம்எஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அமோனியம் சல்பேட் இருக்குது. ஏக்கராவுக்கு எட்டு கிலோ தான். அந்த எட்டு கிலோ அமோனியம் சல்பேட்டை வந்து கீழே வந்து நீங்கள் டெபுகோனசோல் வித் சல்ஃபர் இருக்கு இல்லையா, நம்ம சூலு அப்படிங்கிற பேரில் வந்து பெஸ்டோக்ரோவில் இருக்கும், ஹாரு அப்படிங்கிற பேரில் வந்து இதில் சுமிட்டமோ ஸ்பெஷாலிட்டியில் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ்லாம் அந்த எட்டு கிலோ அதிகபட்சம் நீங்கள் தண்ணியில் விடுற மாதிரி இருந்தால் எட்டு கிலோ ட்ரிப்பில் வர மாதிரி இருந்தால் நீங்கள் வரப்பு காட்டில் இறச்சி விட்ற மாதிரி இருந்தால் பன்னெண்டு கிலோ இந்த சொலி எம்எஸ் பன்னெண்டு கிலோ கூட நீங்கள் ஸோ இதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் அமோனியம் சல்பேட்டு கூட அந்த அமோனியம் சல்பேட்டுங்கிறது இருக்கலே வந்து வித்தியாசமான அமோனியம் சல்பேட், அதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ சொல்லித்தரேன். அந்த அமோனியம் சல்பேட் கூட இந்த டெபுகோனசோல் சல்ஃபரை மிக்ஸ் பண்ணி இறச்சி விட்டுட்டு தண்ணி கட்டிட்டு அதுக்கு மேலே இந்த மருந்துக்கு உபயோகப்படுத்திங்கன்னா மேற்கொண்டு கோழிக்கால் நோய் வரதே ஓரளவுக்கு நல்ல கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ இப்போயே இதை கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா தான் முப்பத்தி நாளுக்கு மேலே கோழிக்கால் நோய் வரும் பொழுது ஈஸியாக வந்து நம்ம கொடுக்குற மருந்துகள் மூலமாக பயிர் மீண்டு வரும். இப்போ நீங்கள் சரியாக கட்டுப்படுத்தாம விட்டோம்னா டெஃபினட்டாக it's lead to கோழிக்கால் நோய் தான், ஸ்மட் டிசீஸ் தான் போய் முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இப்போ தான் வெங்காயம் நடக்கூடிய விவசாயிகள் இந்த வீடியோ பார்த்து ரொம்ப கிரிட்டிக்கலாக கரெக்டாக கவனிச்சு வந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல மகசூல் எடுத்துட முடியும். பயிரை வந்து நோயிலிருந்து பெரிய அளவு இன்ஃபெக்ஷன்லேருந்து காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறதான் இது மூலமாக நான் சொல்லி ஆசைப்பட்றேன். இந்த வீடியோவை வெங்காய விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.